அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம காலையிலே சொல்லியிருந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம வீடியோல வரப்போகுது அப்படின்னு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளை மறுநாள் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக அரசு விடுமுறை. ஸோ அன்னைக்கு எல்லாருமே லீவ்ல இருப்பீங்க. ஸோ அன்னைக்கு நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 10 டே சேலஞ்சுடைய பார்ட் 2 அன்னைக்கு ஒரே நாள்ல காலையில ஒன் டே ஆக்ஷனா நான் ஃபுல்லா எடுக்க போறேன். கொஞ்சம் விவரமா கேட்டுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட் 1ல 10 டே சேலஞ்சில் என்னென்ன பார்த்திருப்போம் அப்படின்னா, INM unit 8 polity இந்த 3 யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிருப்போம். கரெக்டா? சோ மொத்தம் நம்ம கிட்ட ஜிஎஸ்ல 10 யூனிட் இருக்கும். இந்த 10ல மேக்ஸ் 1, கரண்ட் அஃபேர்ஸ் 1, இது ரெண்டுத்தையும் விட்டுருங்க. ஏன்னா இது ரெண்டுத்தையும் தனியா தான் பார்க்க முடியும். ஓகேவா? அப்ப இந்த 10 யூனிட்ல மேக்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் இல்லாம மொத்தம் எத்தனை? 8 யூனிட்டா? இந்த 8ல INM unit 8 polity இந்த 3 யூனிட்டையுமே நம்ம பார்ட் 1ல முடிச்சிட்டோம். அப்ப பேலன்ஸ் எத்தனை இருக்கு? 5 யூனிட். ஓகேவா? 5 யூனிட் என்னென்ன? Geography, history, unit 9, economics, அதுக்கப்புறம் சயின்ஸ். சரிங்களா? இதான் மொத்தம் 5 யூனிட். இந்த 5 யூனிட்ல வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில, ஏன்னா அன்னைக்கு அரசு விடுமுறை, காலையில 9 மணிக்கு live ஸ்டார்ட் ஆகுது. இந்த 9 மணில இருந்து ஒன் டே ஃபுல்லா எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, இந்த 4 யூனிட்டை நம்ம ரிவிஷன் பண்ண போறோம். ஓகேவா? ஒரே நாள்ல நான் முடிச்சு கொடுத்துட்றேன். ஏன் அப்படின்னா எக்ஸாம் டைம்ல கொஞ்சம் ரிவிஷன் பண்றதுக்கு கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சா நல்லா இருக்கும், நீங்களே யோசிச்சீங்க. ஸோ நானும் இது ஒரு முயற்சியா எடுக்கிறேன். ஒரே நாள்ல 4 யூனிட், அதாவது geography, history, unit 9, economics, இந்த 4 யூனிட். ஏன் சார் சயின்ஸ் இல்லை அப்படின்னா, சயின்ஸ் அப்படிங்கிறது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு மூணுத்தையுமே எடுக்கணும். அது ஒரு நாள் எடுக்கும்போது ரொம்ப கம்மியா எடுத்தா அது பயன் இருக்காது. நான் சயின்ஸை மட்டும் கொஞ்சம் இங்கிலீஷ் டேர்ம்ஸும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால சயின்ஸை தனியா ஒரு வீடியோ, அதாவது திங்கட்கிழமை இல்லாம இன்னொரு நாள் செலக்ட் பண்ணி சயின்ஸுக்காக மட்டும் நான் எடுத்து தரேன். சரிங்களா? ஆனா வரக்கூடிய திங்கட்கிழமை ஒரே நாள்ல geography, history, unit 9, economics இந்த 4 யூனிட்டை நம்ம பார்க்க போறோம். கரெக்டா? ஜாகிரபி ரிவிஷன் பண்ண போறோம், ஹிஸ்டரி ரிவிஷன் பண்ண போறோம், யூனிட் 9 ரிவிஷன் பண்றோம், எக்கனாமிக்ஸ் ரிவிஷன் பண்றோம். இந்த நாலுத்தையுமே ஒரே நாள்ல நான் முடிச்சு கொடுத்துறேன். அதாவது இந்த 4 யூனிட்டையுமே ஒவ்வொரு யூனிட்லையும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எங்கெங்க இந்த கொஸ்டின் கேட்கறாங்கிறத கலெக்ட் பண்ணி அந்த ஆங்கிள் சோர்ஸை நான் எடுத்து வச்சு நம்ம ரிவிஷன் பண்ண போறோம். கண்டிப்பா இது வந்து கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்ப ஜாகிரபி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜாகிரபிலாம் நீங்க 6வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்க வேண்டாம். ஏன்னா அதுல கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அந்த 10th புக்ல இருக்கிறது தான் கொஸ்டின் வருது. அப்ப ஜாகிரபி, அப்போ ஜாகிரபி அப்படின்னா அவங்க எங்க இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க? 10th புக்ல இருந்து. அப்ப அதுல இருக்கிற சோர்ஸை நான் ரீகலெக்ட் பண்ணி அதை ஒரு முக்கியமான கண்டென்ட்டா மேக் பண்ணிருப்பேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா நம்ம சிந்து சமவெளியில இருந்து தென்னிந்திய வரலாறு வரைக்குமே ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேவா? யூனிட் 9 எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எது எது கேட்கறாங்களோ அதை நான் ரீகலெக்ட் பண்றேன். எக்கனாமிக்ஸும் நிதிக்குழு, ஐந்தாண்டு திட்டம், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன ஆர்டிகல்ஸ் அதுக்குள்ள என்னென்ன இருக்குங்கிற மொத்தமா ஒரு ரிவிஷன். இப்படி இந்த 4 யூனிட்டும் ஒரே நாள்ல. இதுல இன்னொன்னும் என்ன அப்படின்னா, பாலிட்டியில ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் நம்ம விட்டுருந்தோம். நம்ம அதுதான் நம்மள தமிழ்ல இருக்கும், அதையும் சேர்த்து ரிவிஷன் பண்ண போறோம். அப்ப பாலிட்டியில விட்டிருந்த அந்த ஒரு கிளாஸ், அது இல்லாம geography, history, unit 9, economics இந்த நாலுத்தையும் நான் ஒரே நாள்ல எடுத்து கொடுத்துறேன். உங்களுக்கும் படிக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். ஏன்னா 10 நாள் அப்படிங்கிறது காலைல காலைல வரும்பொழுது நீங்க படிக்கிறதுக்கு சார் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சா நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்க. உண்மையை சொல்ல போனா 4 யூனிட்டா ஒரே நாள்ல முடிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒருவேளை உங்களுக்கு வரலாம். ஏன் அப்படின்னா எனக்கும் அந்த கேள்வி வந்துச்சு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும், நம்ம எல்லாம் மனிதர்கள் தான், கண்டிப்பா அதெல்லாம் வரும். ஒரு நாள்ல எப்படி 4 யூனிட்டை முடிக்கிறது ஜிஎஸ்ல? ஏன்னா 3 யூனிட் நம்ம வந்து 10 நாள் எடுத்திருக்கோம், கரெக்டா? ஆனா யோசிச்சு பார்த்தா அந்த 10 நாள் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் அப்படிங்கும் போது அது ஒரு 10-15 மணி நேரம் எடுத்திருப்பேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வெயிட்டேஜான யூனிட். ஆனா இதையே இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இது முடியுமா முடியாதாங்கிறத யோசிக்கல, முயற்சி பண்றேன், அவ்வளவுதான். என்னோட வேலை. எப்பொழுதுமே நான் ஒரு வகுப்பு எடுக்கிறேன், ஒரு லென்த்தான ஒரு வகுப்பு வந்து ஒரு சேலஞ்சா இருக்கிறதா எடுத்து எடுக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பா எடுத்துருவோம் அப்படின்னு மட்டுமே நம்ப மாட்டோம். நான் ப்ராசஸை நம்புறேன். அதாவது அந்த முயற்சி, நம்ம அன்னைக்கான முயற்சியை நம்ம கரெக்டா பண்ணுவோம், அது கொண்டு போய் நம்மளை கரெக்டா நிப்பாட்டிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஒரு ஒரு கிளாஸுமே நான் எடுக்கிறேன். அந்த நம்பிக்கையில தான் இந்த ஒரே நாள்ல 4 யூனிட்டை நம்ம ரிவிஷன் பண்ண போறோம். அதாவது 10 டே சேலஞ்சை 10 நாள்ல பார்க்க வேண்டியதை ஒரே நாள்ல நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறத நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த ப்ராசஸ் நம்புறேன், அந்த முயற்சியை நம்புறேன். அது கண்டிப்பா அன்னைக்கு நமக்கு கம்ப்ளீட் ஆயிடும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ திங்கட்கிழமை காலையில 9 மணிக்கு இந்த live ஆரம்பிக்குது. அன்னைக்கு ஈவினிங் எவ்வளவு நேரம் போகும் அப்படின்லாம் எனக்கு தெரியல, எவ்வளவு நேரம் வேணாலும் போகலாம். ஆனா என்ன நடந்தாலும் கண்டிப்பா அன்னைக்கு ஒரு நாள்ல இந்த 4 யூனிட்டையும் நான் ரிவிஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? அப்ப அன்னைக்கு அந்த வீடியோ நீங்க பார்த்து உங்க கையில ஒரு நோட்ஸ் வச்சுக்கோங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க இது வரைக்குமே எக்ஸாமுக்கு படிக்கலனா கூட தயவு செஞ்சு ஒரு கையில ஒரு நோட்டும் ஒரு பேனாவும் நோட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டா காலைல 9 மணிக்கு live வீடியோ ஆன் பண்ணி ஒரு ஹெட்செட்டை போட்டு ஃப்ரண்ட்ல வீடியோ வச்சிருங்க. ஓகேவா? கையில ஒரு நோட்டு பேப்பர் வச்சுங்க. நான் நடத்துறது எல்லாமே ரீகால், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஸ்டின்ஸ் கேட்கறத மட்டும் தான் ரீகால் பண்றேன். கண்டிப்பா இது உங்களுக்கு பெரிய பயன் இருக்கும். அப்படியே ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு நடத்த நடத்த அதை அப்படியே நோட்ஸா மேக் பண்ணிட்டே வாங்க. ஒரே நாள்ல நீங்க 4 யூனிட்டை படிச்சு முடிக்க போறீங்க அப்படிங்கறத அன்னைக்கு ஈவினிங் அந்த வீடியோ முடியும் போது நீங்க நம்புவீங்க. ஏன்னா நம்ம 3 யூனிட்டே 10 நாள் படிச்சோம். ஆனா நம்ம ஒரே நாள்ல 4 யூனிட் கரெக்டா, அதுவும் என்ன ஜாகிரபி, ஹிஸ்டரி, யூனிட் 9, எக்கனாமிக்ஸ்ங்கிற இந்த 4 யூனிட்டை நம்ம முடிக்க போறோம் ஒரு நாள்ல. சரிங்களா சார்? முடிச்சிட முடியுமா? அந்த கேள்வியை நான் யோசிக்கல, முடிச்சிட முடியுங்கிற நம்பிக்கையோட அதை முயற்சி பண்றேன். சோ முயற்சியை நான் நம்புறேன், அது கொண்டு போய் நம்மள நல்ல இடத்துல நிப்பாட்டும். உங்க கையில ஒரு நோட்டு, ஒரு பேப்பர், ஒரு ஹெட்போன், ஒரு போன், இது ஆப்போசிட்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அன்னைக்கு வீடியோ ஆன் பண்ணிருங்க. அன்னைக்கு முடியும் போது நீங்க 4 யூனிட்டை ரிவிஷன் பண்ணிருப்பீங்க. இதை அன்னைக்கு அந்த நாள் முடியும் போது நீங்க நம்புவீங்க. அப்போ நீங்க கிட்டத்தட்ட 4 யூனிட் ரிவிஷன் பண்ணியாச்சு. எக்ஸாம் group2 ப்ரிலிமினரிக்கு இது வரைக்கும் நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தமிழ் மேக்ஸ் எல்லாருமே படிச்சிருவாங்க. ஏன்னா அது அப்படியே புக்ல இருக்கிறதா மனப்பாடம் பண்றோம். தமிழை பொறுத்த வரைக்கும், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின், அதுக்கப்புறம் வந்து ஓல்டு கொஸ்டின்ஸ், இது மட்டும் தான், இது எல்லாருமே பண்ணிடுவாங்க. ஆனா ஜிஎஸ் எப்படி ரிவிஷன் பண்ணணுங்கிறதுல தான் எல்லாரும் குழப்பமா இருக்காங்க. சோ கண்டிப்பா அந்த திங்கக்கிழமைங்கிறது ஒரு பயனுள்ள மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் இந்த 4 யூனிட்டை நம்ம படிச்சிடலாம். சரிங்களா? அப்போ 3 யூனிட் ஆல்ரெடி முடிச்சாச்சு. திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த 4 யூனிட்டை முடிச்சிருவோம். அப்போ மொத்தம் 7 யூனிட்டை நம்ம திங்கக்கிழமையோட முடியுது. அப்ப பேலன்ஸ் இருக்கிறது மேக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் சயின்ஸ். இந்த மேக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தனியா நான் எடுக்கிறேன். சயின்ஸ் நான் இந்த வாரத்திலேயே நாளைக்கு திங்கக்கிழமை இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாரத்தோட எண்டில் ஒரு பிளான் பண்ணிட்டு நான் சயின்ஸை ஒரே நாள்ல போட்டு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அது மூணுத்தையுமே முக்கியமான டேர்ம்ஸை கலெக்ட் பண்ணி அது ஒன் ஆக்ஷன் அதுக்கு ஒன்று எடுத்துறேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பா நீங்க ஒரு செப்டம்பர் 5ஆம் தேதிக்குள்ள நான் டோட்டலா எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் முடிஞ்சிடும். இன்க்ளூட் தமிழ் முத கொண்டு நான் ரிவிஷன் எடுத்து கொடுக்குறேன்.
அதாவது நிறைய வீடியோஸ் இன்னும் எடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சீக்கிரமும் முடிக்கிறேன். ஏன்னா இப்போ இதுலேயே டைம் போயிடுச்சுன்னா நான் தமிழ் ரிவிஷன் கொடுக்கணும், உங்களுக்கு சில கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ ஒரே நாளில் முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளான் தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பா எல்லாரும் திங்கக்கிழமை ரெடியா இருங்க. திங்கக்கிழமை அரசு விடுமுறை, அதனால தான் டக்குன்னு நான் அந்த பிளானே பண்ணேன். திடீர்னு பார்த்தா நான் கவனிக்கல, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். சரி, அன்னைக்கு அரசு விடுமுறையா இருக்கும்போது ஸோ எல்லாரும் வீட்டில் அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளை பயனுள்ள மாதிரி இருக்கட்டும். ஏன்னா முன்னாடி நாள் சண்டே, எப்படியா இருந்தாலும் சண்டே எல்லாரும் கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருந்திருப்பீங்க. அப்ப அடுத்த நாள் வந்து திங்கக்கிழமை அப்படியே ஃப்ரெஷ்ஷா நீங்க ஸ்டார்ட் பண்ணி கையில ஒரு நோட்டு ஒரு பேப்பர். நான் திரும்பவும் சொல்றேன், ஒரே நாள்ல 4 யூனிட்டை நம்ம ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரணும் அப்படின்னா திங்கட்கிழமை அது நடக்கும். அதை நடத்தி காட்டுவோம். இது என்னால மட்டும் முடியும் அப்படின்னு கிடையாது, உங்களாலையும் தான் சேர்ந்து முடியும். அதாவது நாம் அப்படிங்கிறதா உண்மை, நீங்களும் நானும் சேர்ந்து தான் இதை செய்ய முடியும். ஸோ திங்கட்கிழமை ரெடியா இருங்க, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். திரும்பவும் சொல்றேன், இதை முடியுமா முடிக்க முடியாதா அப்படிங்கிறத விட அதை முயற்சி பண்ணுவோம். என்ன நடந்தாலும் அன்னைக்கு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாரும் திங்கட்கிழமை ரெடியா இருங்க. இந்த 4 யூனிட் கையில ஒரு நோட்டு ஒரு பேனா. ஓகேவா? ஸோ அன்னைக்கு ரெடியா இருங்க. திரும்பவும் சொல்றேன், அந்த நாள் நீங்க உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பெரிய பயனுள்ள மாதிரி அந்த நாள் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம அன்னைக்கு சந்திக்கலாம், திங்கட்கிழமை காலைல சந்திக்கலாம். திங்கட்கிழமை காலையில 9 மணிக்கு live கரெக்டாக ஸ்டார்ட் ஆயிடும். அதுல இருந்து தொடர்ச்சியா ஒரே வீடியோ தான், இது எல்லா வீடியோ வகுப்புமே அப்படியே கண்டினியூ வந்துகிட்டே இருக்கும். ஒரு இப்போ வந்து ஜாகிரபி ரிவிஷன் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் பிரேக் இருக்கும். திரும்ப 20 மினிட்ஸ் பிரேக் முடிச்சோடனே அடுத்த யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி 4 யூனிட் நம்ம ஒரே நாள்ல பார்க்க போறோம். நீங்க சார் ஒரே நாள்ல 4 யூனிட் பார்க்கறதுனால நிறைய டேட்டா மிஸ் ஆயிடுமா? கண்டிப்பா இருக்காது, கவலைப்படாதீங்க. அன்னைக்கு அதை நீங்க பார்ப்பீங்க. ஓகேவா? ஸோ அன்னைக்கு சந்திப்போம். நன்றி.